සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். இது சிங்கள பாடம் 5. ஏற்கனவே 4 பாடங்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல நான் பார்ட் 1 2 3 4 சொல்லி 4 பாடங்கள் கொடுத்துருக்கிறேன். அந்த பாடத்தை வந்து இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் முக்கியமான சில விஷயங்கள் படிக்க போறோம். அது என்னென்னன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு நான் படிக்க போறது என்னன்னு சொன்னால் ஆ ஏ என்ற ஒன்றை படிக்க போறோம். என்னது? ஆ ஏ, ஆ ஏ. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆ ஏ, இதுக்கு மேல ஒரு கோடு போடுறேன். ஆயே ஆயேன்னு ஒன்று இருக்குது. இது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அடுத்தது நம். என்னது? நம். நம் ஒன்று படிக்க போறோம். ஆயேன்னு ஒன்று படிக்க போறோம். அடுத்தது நம். அடுத்தது கொய், கொய், கொய். அடுத்தது கொய். அடுத்தது நேத, நேத. ஆயே நம் கொய் நேத. ஆயே நம் கொய் நேத. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. ஆயே என்று சொன்னால், ஆயே என்று சொன்னால் மீண்டும் அர்த்தம். ரைட்டா? மீண்டும், மீண்டும், திரும்பவும் சொல்றோம். அதுக்கு தான் ஆயேன்னு சொல்றது. மறுபடியும், மறுபடியும், திரும்பவும், மீண்டும் என்று சொல்றதுக்கு தான் ஆயேன்னு சொல்றது. நம் என்று சொல்றது என்ன தெரியுமா? என்றால், என்றால். நம் என்று சொன்னால் என்றால் என்று அர்த்தம். கொய் என்று சொன்னால் எந்த என்று அர்த்தம். எந்த என்று கேள்வி கேட்கிறது. அடுத்தது நேத என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தானே என்று அர்த்தம். இதுவும் கேள்விதான். சரிதா? இப்போ நாங்க அம்மா என்ற ஒரு சொல்ல எடுத்தால், ரைட்டா? அம்மா என்ற ஒரு சொல்ல எடுத்தால், அம்மா, அம்மா, அம்மான்ற ஒரு சொல் எடுத்தால் அம்மா ஆயே என்று சொன்னால் அம்மா மீண்டும், மீண்டும் அம்மா, ஆயே அம்மா, அம்மா ஆயே கெதர என்ன, அம்மா ஆயே கெதர, கெதர என்ன அர்த்தம்? கெதர, கெதர என்ன, அம்மா ஆயே கெதர என்ன, அம்மா, அம்மா ஆயே மீண்டும், அம்மா ஆயே அம்மா மீண்டும், கெதர வீடு, என்ன வாருங்கள், என்னன்னு சொன்னா வாருங்கள் அர்த்தம். அம்மா ஆய கெதர என்ன, அம்மா மீண்டும் வீட்டுக்கு வாங்க, அம்மா திரும்பவும் வீட்டுக்கு வாங்க, அம்மா மறுபடியும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லும்போது அம்மா ஆய கெதர என்ன. அம்மா நம் என்று சொன்னால், நம் என்று சொன்னால் என்றால் அர்த்தம். அம்மா நம், அம்மா என்றால். ஓயா, இப்ப எனவான்னு சொன்னா இந்த என்னன்றது கட்டளை தானே. இதுல எனவா, ஏ ந வா, எனவான்னு சொன்னா வருது. எனவா நம், அம்மா எனவா நம், அம்மா வாரெண்டால், என்றால் சொல்றோம். அந்த என்றால்ன்றது தான் நாங்க என்றால் என்று நாங்க தமிழ்ல பயன்படுத்துறோம். விளங்கிட்டா? அம்மா வாரண்டா எனக்கிட்ட சொல்லுங்க. அம்மா எனவா நம், அம்மா எனவா, அம்மா எனவா, அம்மா வருகிறார், அம்மா எனவா நம், அம்மா வருகிறார் என்றால், அல்லது அம்மா வாரதென்றால், அம்மா எனவா நம், அம்மா வாரதென்றால் மட்ட, மட்டன் என்ன அர்த்தம்? எனக்குன்னு அர்த்தம். மட்ட எனக்குன்னு அர்த்தம். கியான்னு, கி யா இன், இந்த இன்ன வந்தால் அது கட்டளை. நான் வினைச்சொல் படிச்சு தரும்போது இந்த இன்னை நான் உங்களுக்கு படிச்சு தருவேன். இது கியனவாவிலிருந்து வந்திருக்குது. கி ய ந வா.
கியனவாவுடைய கட்டளை தான் கியன், எனவாவுடைய கட்டளை தான் என்ன. அம்மா AAYÉ එනවා නම්, அம்மா அம்மா AAYÉ மீண்டும், அம்மா AAYÉ அம்மா மீண்டும், எனவா வருகிறார், நம் என்றால் அம்மா AAYÉ එනවා නම් அம்மா மீண்டும் வாரதென்றால், அல்லது அம்மா AAYÉ GEDHARA එනවා නම් அம்மா மீண்டும் வீட்டுக்கு வாரதென்றால் மட்ட கியன்ன என்னிடம் சொல்லுங்கள். மட்ட என்னிடம், என்னிடம் எனக்கு அப்படின்னு அர்த்தத்தை மட்டன்னு வரும். மட்ட கியன்ன என்னிடம் சொல்லுங்கள். அம்மா AAYÉ GEDHARA එනවා නම් அம்மா மீண்டும் வீட்டுக்கு வாரது என்றால், நம் என்றால் மட்ட கியன்ன என்னிடம் சொல்லுங்கள். ரைட்டா? என்னிடம் சொல்லுங்கள். அப்போ நன்றாக நான் அமைச்சுக் கொள்ளுங்க. ஆயேன்னு சொன்னா மீண்டும், மறுபடியும், இன்னும் ஒரு தடவைன்னு சொல்றோம், அதான் AAYÉ. மட்ட AAYÉ කියන්න. மட்ட மட்டன்னு சொன்னா எனக்கு, மட்டன்னு சொன்ன அர்த்தம் எனக்கு, என்னிடம் அர்த்தம் தரும். மட்ட AAYÉ மறுபடியும் කියන්න சொல்லுங்க. மட்ட AAYÉ කියන්න எனக்கு திரும்பவும் சொல்லுங்க. நீங்க இப்ப நான் படிப்பிக்கிற விலங்கல்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? எனக்கு இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க. மட்ட AAYÉ කියන්න எனக்கு திரும்பவும் சொல்லுங்க, எனக்கு மீண்டும் சொல்லுங்க, எனக்கு மறுபடியும் சொல்லுங்க. மட்ட AAYÉ කියන්න, මට ආයේ කියන්න எனக்கு மறுபடியும் சொல்லுங்க. මට ආයේ කියන්න எனக்கு மறுபடியும் சொல்லுங்க. அம்மா එනවා නම් කියන්න, அம்மா එනවා නම් කියන්න, அம்மா வாரண்டா சொல்லுங்க. அம்மா ආයේ එනවා නම් කියන්න, அம்மா திரும்பவும் வாரதுண்டா சொல்லுங்க. அம்மா ආයේ ගෙදර එනවා නම් කියන්න, அம்மா மீண்டும் வீட்டுக்கு வாரது என்றால் சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய வாக்கியத்தை நாம் எவ்வளவு சிம்பிளா சொல்றோம் பாத்தீங்களா? அப்போ இந்த மாதிரியான சொற்கள் தெரிஞ்சிருந்தா ஈஸியா ஒரு வாக்கியத்தை நாங்க வடிவமைச்சு கொள்ளலாம். சரிதானே? அடுத்தது KOI. கொய்ன்னு சொன்னா எந்த அர்த்தம். இப்ப பொத்தன்னு சொன்னா நாம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பொத்தன்னு என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது பொத்தண்டா என்ன? பொத்த என்றால் அதுக்கு அர்த்தம் என்ன? புத்தகம். புத்தகம். பொத்தண்டா புத்தகம். KOI பொத்த எந்த புத்தகம்? இப்ப கேள்வி வரும்போது, கேள்வி ஒன்று வரும்போது நாம இந்த த என்ற ஒன்றை பயன்படுத்தணும். DHA தன்னு சொன்னால் கேள்வி. சிங்களத்துல கேள்வி கேட்கும் போது தயே போடணும். உதாரணமா நாங்க தமிழ்ல அம்மான்னு போடுறோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அம்மா இதை கேள்வியா மாத்தணுமா இருந்தா ஆ சவுண்டுன்னு நாங்க சேர்ப்போம். அப்ப கேள்வியா மாறும். அம்மாவா என்று சொல்றதுக்கு பதிலா நாங்க அம்மாவான்னு போடுவோம். ஏன்டா மா வந்தாலும் இது வாவா மாறுது. அம்மாவா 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 கேள்வியா மாறுது. அப்ப அம்மாவோட நாங்க தேய போட்டா அம்மாது அம்மாவா என்று சொல்லுவோம். எனவா வருகிறார், எனவா த வருகிறாரா, வருகிறார் சக ஆ வருகிறாரா கேள்வியா மாறுது. விளங்கிட்டா? திரும்பவும் ஆயே திரும்பவுமா, திரும்ப மீண்டுமா என்று கேட்கிறோம். மீண்டும் ஆ என்ற ஆ சவுண்ட் வருது. இது தமிழ்ல கேள்வியா மாத்துறோம். அப்ப சிங்களத்துல கேள்வியா மாத்துற இந்த ஆவுக்கு நாங்க தேய போட்டா கேள்வியா மாறிடும். ஆயது மறுபடியுமா, ஆயது மீண்டுமா, ஆயது திரும்பவுமா, அம்மா ஆய எனவாது அம்மா மீண்டும் வருகிறாரா, அம்மா ஆய எனவாது அம்மா மீண்டும் வருகிறாரா, அம்மா GEDHARA එනවද அம்மா வீட்டுக்கு வராங்களா, அம்மா ආයේ ගෙදර එනවද அம்மா வீட்டுக்கு வராங்களா, அம்மா ආයේ ගෙදර එනව නම් මට කියනවාද விளையிட்டா? அம்மா அம்மா AAYÉ மீண்டும், அம்மா AAYÉ அம்மா மீண்டும் GEDHARA வீட்டுக்கு எனவா வருகிறார். அம்மா AAYÉ GEDHARA எனவா, அம்மா மீண்டும் வீட்டுக்கு வருகிறார். NAM என்றால் அம்மா AAYÉ GEDHARA எனவா NAM, அம்மா மீண்டும் வீட்டுக்கு வருகிறார் என்றால் மட்ட என்னிடம், அம்மா AAYÉ GEDHARA எனவா NAM மட்ட, அம்மா மீண்டும் வீட்டுக்கு வருகிறார் என்றால் என்னிடம் KIYANNAVA சொல்கிறார். த சொல்றாரா சொல்வாரா சொல்லுகிறாரா சொல்வாரா, இப்படி பல விஷயங்களை படிச்சுக்கொள்ளலாம் ரைட்டா? அப்போ நம்மிட என்னன்னு படிச்சுக்கொள்ளலாம். அடுத்தது கொய்ன்னு இருக்குதானே. கொய்ன்னு சொன்னால் கொய் பொத்த எந்த புத்தகம். இப்ப இது கேள்வியா இல்லையா? கொய் பொத்தன்றது கேள்வியா இல்ல. கேள்வி வந்தால் இந்த தய போடணும். கொய் பொத்தது எந்த புத்தகம், கொய் பொத்தது எந்த புத்தகம். இப்ப நாங்க ஒரு இடத்த வாரம் வரும்போது நான் இந்த வந்துட்டேன், எந்த வீடு எந்த வீடுன்னு கேட்கிறோம். எனக்கு தெரியா எந்த வீடுன்னு தெரியும், உங்களோட வீட்டை கண்டுபிடிக்க தெரியல. எந்த வீடு? கொய் கெதரத கொய் எந்த, கொய் எந்த, கெதரண்டா என்ன வீடு, கொய் கெதர எந்த வீடுன்றது கேள்வின்றதுனால தேய போடணும். கொய் கெதரத எந்த வீட்டு, எந்த வீடு, கொய் கெதரத எந்த வீடு. இப்ப புட்டுவன்னு சொன்ன என்ன அர்த்தம்? புட்டுவ, பூ டு வ, புட்டுவண்டா என்ன? கதிரை. புட்டுவண்டா கதிரை. கொய் புட்டுவத எந்த கதிரை, எந்த கதிரைன்றது கேள்வின்றதுனால இந்த தேய போடணும் சிங்களத்துல விளங்கிட்டா? கொய் புட்டுவது எந்த கதிரை, கொய் புட்டுவது எந்த கதிரை. இப்ப இந்த ஆயே என்ற விஷயம் விளங்கினா ஆயே ஓகே என்ற ஒரு கமெண்ட் என்ன போடுங்க. NAM விளங்கிட்டேன்னு சொன்னா NAM ஓகே என்ற ஒரு கமெண்ட் என்ன போடுங்க. கொய் விளங்கிட்டேன்னு சொன்னா கொய்யும் ஓகே என்றதை போட்டுடுங்க. அடுத்தது நேத. நேதன்னு சொன்னால் தானே என்ற அர்த்தம். அம்மா நேது, அம்மா தானே. மம நேது, நான் தானே. ஒயா நேது, நீங்க தானே. இப்ப தேரேனவா, என்னது தேரேனவா? எப்படி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேரேனவா, தேரேனவா, தேரேனவான்னு சொன்னா புரியுது. தேரேனவாவுடைய இறந்த காலம் என்ன தெரியுமா? தேருணா புரிஞ்சுது, தேருணா புரிஞ்சுது, தேருணா நேது புரிஞ்சுது தானே. மே என்று சொன்னால், மே என்று சொன்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. என்னது மே என்று சொன்னால் மே, MEA, மே, மே என்று சொன்னால் இந்த, இங்க, இதோ பாருங்கள், மே பலன் இதோ பாருங்கள், இந்த மே, இந்த புத்தகம் மே பொத்த, இந்த புத்தகமா மே பொத்தது, இந்த புத்தகமா மே பொத்தது, மே கெதரது, மே இந்த கெதர வீடு, மே கெதர இந்த வீடு, மே கெதரது இந்த வீடா, மே கெதர NAM இந்த வீடென்றால், இந்த வீடுண்டா என்று சொல்றோம். அந்த என்றால் தான் இந்த நாம். அப்போ GEDHARA NAM சொன்னா வீடு என்றால் GEDHARAத வீடா, மே GEDHARAத இந்த வீடா, மே பொத்தத இந்த புத்தகமா, மே புட்டுவத இந்த கதிரையா, மே புட்டுவ NEDHA இது கதிரை தானே, மே புட்டுவ NEDHA இந்த கதிரை தானே, மே பொத்த NEDHA இந்த புத்தகம் தானே, மே பாடம், மே என்று சொன்னால் இந்த பாடம் என்று சொன்னால் பாடம், மே பாடம இந்த பாடம் தேருனா NEDHA புரிஞ்சது தானே, மே பாடம தேருனா NEDHA இந்த பாடம் புரிஞ்சது தானே, புரிஞ்சா நேதையும் விளங்கிட்டு அப்படின்னு சொல்லி கட்டாயமா என்ன கமெண்ட் போடுங்க. AAYÉ NAM KOI NEDHA இது போல விளங்கினா கட்டாயமா கமெண்ட் போடுங்க. இப்போ நாம் இந்த AAYÉ NAM KOI NEDHA இதுக்கு இன்னும் சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அதுக்கு முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் புரியலன்னு சொன்னா மறுபடியும் பாருங்க, சரியா? சரி, இப்போ நான் இதுக்கு ஒரு சின்ன சின்ன உதாரணங்களை நான் உங்களுக்கு இப்போ எழுதி காட்ட போறேன். நான் சிங்கள எழுத்தில் எழுத போறது கிடையாது. ஏன்னு சொன்னா சிங்களம் எழுத தெரியாத நண்பர்கள் இருக்கிறாங்க, எழுத தெரியாதவங்க இருக்கிறாங்க, சிங்கள எழுத்து புரியாதவங்க இருப்பாங்க. அதனால நான் ஆங்கிலத்தில் எழுத போறேன். ஆயேன்னு சொன்னால் AAYÉ, AAYÉ, AAYÉ மட்ட, மட்டன்னு என்ன அர்த்தம்? எனக்குன்னு அர்த்தம். AAYÉ මට කතා කරන්න, AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் எனக்கு கதையுங்கள், மீண்டும் என்னோடு கதையுங்கள். AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் என்ன கூப்பிடுங்க, மீண்டும் என்கிட்ட கதைங்கன்னு சொல்லும்போது AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் என்கிட்ட கதைங்க. AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் என்ன கூப்பிடுங்க. AAYÉ මට කතා කරන්න, திரும்பவும் என்னிடம் கதையுங்கள், என்னிடம் கதையுங்கள், எனக்கிட்ட கதையுங்க, என்ன கூப்பிடுங்க. இதெல்லாம் AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் AAYÉ, அடுத்து ஏ போட்டிருக்கிறேன், AAYÉ, AAYÉ මට කතා කරන්න, மீண்டும் என்னோட கதைங்க. நம்மன்னு சொன்னால் மறுபடியும் சிங்களது இல்லையா? மே, மேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? இந்த அர்த்தம். மே, மே பாடமனம், மே பாடமனம், இந்த பாடம் என்றால் மறு. என்னது? மறு. மறுன்னு சொன்ன நாங்க சொல்றோம் அமேசிங், வாவ் அப்படி சொல்றோம் தானே, அதான் மறு. மே பாடமனம் மறு, இந்த பாடம் என்றால் செம்மையா இருக்குது, இந்த பாடம் என்றால் செம்மையா இருக்குது, இந்த பாடம் என்றால் அந்த என்றால் தான் இந்த நம். மே பாடமனம் மறு, இந்த பாடம் என்றால் சூப்பர் அப்படின்னு சொல்றோம் தானே, சூப்பர்னு சொல்றோம். அதுக்கு நாங்க மருன்னு சொல்லுவோம். விளங்கிட்டா? மே பாடமனா மரு, இந்த பாடம் என்றால் அமேசிங், அமேசிங்னு சொல்றோம். அந்த அமேசிங்க்கு தான் இந்த மருன்னு சொல்றோம். இந்த பாடம் அமேசிங்கா இருக்கு, இந்த பாடம் செம்மையா இருக்கு, இந்த பாடம் அப்படி இருக்கு, அது அதுக்கு தான் மே பாடம நம், மே இந்த பாடம், பாடம் நம் என்றால் மே பாடம நம், இந்த பாடம் என்றால் மரு, அமேசிங். அடுத்தது கொய். கொய் என்று சொன்னால் எந்த அர்த்தம். அப்ப கொய்க்கு ஒரு வாக்கியம். கொய், கொய் பழத்துருது, கொய் பழத்துருது ரச, ரசன்னு சொன்னா ருசி என்று அர்த்தம், சுவை என்று அர்த்தம். கொய் பழத்துருது ரச, எந்த பழம் சுவையானது. கொய் எந்த, இப்ப எந்த பழம் சுவையானதுன்றது கேள்வியா இல்லையா? கேள்வி வந்ததுனாலதான் இந்த த வந்திருக்குது. விளங்கிட்டா? த வந்து கேள்வி. பழத்துறன்னு சொன்னா பழம், விளங்கிட்டா? பழத்துறண்டா பழம். கொய் எந்த, கொய்ன்றதை படிச்சிருக்கு தானே, எந்த கொய் பழத்துருது, எந்த பழம் ரச, எந்த பழத்துரும் எந்த பழம் ருசியானதுன்னு கேட்கும்போது கொய் பழத்துருத ரச என்று கேட்போம். அடுத்தது நேத, ஒயா அத, அதண்டா இன்று, ஒயா அத நீங்க இன்று, பத் சோறு, கேவா இது கனவான்ற சொல்லுடைய இறந்த காலம். கனவாண்டா சாப்பிடுறது, கேவாண்டா சாப்பிட்டாச்சு. ஒயா அத பத் கேவா இன்றைக்கு நீங்க சோறு சாப்பிட்டீங்க. ஒயா நீங்க, அத இன்று, பத் சோறு, கேவா சாப்பிட்டீங்க. ஒயா அத பத் கேவா நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்க. நம் ஒயா அத பத் கேவா நம் நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்கண்டா. AAYÉ AAYÉ இந்த படிச்சிருக்க AAYÉ மீண்டும் மே, மேண்டா என்ன அர்த்தம்? இந்த அர்த்தம். மே கேம சாப்பாடு, கண்ண சாப்பிட எப்பா. ரைட்டா? இது ஒரு வாக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வாக்கியத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்களா. ஒயா நீங்க, ஒயா நீங்க, அத இன்று, ஒயா அத இன்று நீங்க, பத் சோறு, ஒயா அத பத் நீங்க இன்றைக்கு சோறு, கேவா சாப்பிட்டீங்க. ஒயா அத பத் கேவா நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்க. மாமா அத பத் கேவா நான் இன்றைக்கு சோறு சாப்பிட்டேன். மேயா அத பத் கேவா இவர் இன்றைக்கு சோறு சாப்பிட்டார். ஒயா அத பத் கேவா நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்க. ஒயா அத பத் கேவா நாம் நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்க என்றால் இந்த நம் வந்திருக்கு பாருங்க. இந்த இருக்கு, இந்த இருக்கு சிவப்பு கலர்ல ரோஸ் கலர்ல ஒரு கோடன்னு போடுற பாருங்க. இந்த நம் தான் இந்த இருக்கிற நம். ரைட்டா? ஒயா அத பத் கேவா நம் AAYÉ, இந்த AAYÉ பாருங்க, இந்த இருக்கு AAYÉ. வேற ஒரு நேரத்தில் ஒரு பட்டி ஒன்று போடுற பாருங்க. இந்த AAYÉ இந்த இருக்கான்னு பாருங்க. AAYÉ AAYÉ மே, மேன்னு சொன்னால் இந்த நாங்க படிச்சிருக்கோம், இந்த இருக்கு மேன்றது படிச்சிருக்கோம். மே கேம, கேமண்டா சாப்பாடு, கண்ணை சாப்பிட, கனவாவுடைய கட்டளை இது, சாப்பிட எப்பா வேண்டாம். ஒயா அத பத்கேவனம் நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்க என்றால் AAYÉ மீண்டும் மே கேம இந்த சாப்பாட்டை கண்ணை எப்பா சாப்பிட வேண்டாம். ஒயா அத பத்கேவனம் மே, ஒயா அத பத் கேவனம் AAYÉ மே கேம කන්න එපා. ඔයා අද බත් කෑවනම් நீங்க இன்றைக்கு சோறு சாப்பிட்டீங்கடா AAYÉ මේ කෑම කන්න එපා. மீண்டும் இந்த சாப்பாடை சாப்பிட வேண்டாம். விளங்கிட்டா? තේරුණා නේද? තේරුණා නේද? புரிஞ்சுது தானே? තේරුණා නේද? புரிஞ்சுது தானே? சொல்லுங்கப்பா, புரிஞ்சுதா? தலையாவது ஆட்டுங்க. ஆமாவா இல்லையா? புரிஞ்சுதா இல்லையா? புரிஞ்சுது. அப்ப புரிஞ்சா கமெண்ட் போடுங்க. நான் அடுத்த பாடம் எத்தனை? ஆறாவது பாடம். இது அஞ்சாவது பாடம் இல்ல, அடுத்தது நான் சந்திக்க போறது ஆறாவது பாடத்துல. இந்த ஆறாவது பாடத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாடத்துக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்கிறது யார் தெரியுமா? கஜன் தனபாலசிங்கம். கஜன் தனபாலசிங்கம் இவர்களுடைய பெயரால தான் இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணப்பட்டிருக்குது. எனவே இந்த வீடியோ பார்க்குற எல்லோருமே இவங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுங்க. இவர்களுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு பிரார்த்தித்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா இந்த பாடங்களை நீங்க படிச்சிருக்கிறீங்க, காசு இல்லாத பிள்ளைகள் நிறைய பேர் சிங்களம் படிக்கிறது கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு இந்த பாடங்களை எளிமையான முறையில் கொண்டு வந்திருக்கிறேன். ஸ்ரீலங்காவிலேயே சிங்கள பாடத்தை பெஸ்டா படிப்பிக்கிறது நாம தான் அப்படின்றது ஒரு பெருமையான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா எல்லா ஆசிரியர்களையும் விட மற்றவங்க எல்லாம் ஒரு புத்தகத்துக்குள்ள அல்லது ஏதாவது ஒரு சிலபஸுக்குள்ள அப்படியே ஃப்ரேம் ஆகி நிற்பாங்க. அந்த ஃப்ரேமை விட்டு வெளியில வர மாட்டாங்க. நாம் அந்த ஃப்ரேமை உடைச்சி அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை நாங்க தெளிவான முறையில் வெளிக்காட்டி கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இந்த மாதிரியான பாடங்களை நீங்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் thanks பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மட அடுத்த கிளாஸ் ஒன்று ஆன்லைனில் ஆரம்பிக்க போகிறோம். அந்த கிளாஸ்ல நீங்க இணைஞ்சு படிக்க விரும்பினால் நீங்களும் உங்களோட ஃபீஸை கட்டிட்டு இணையலாம். அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் 0777484456. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் 6வது பாடத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.